யாழ்ப்பாணம் இளாலையை பிறப்பிடமாகவும் ரோட்மொண்ட் ஹாலந்து, ஜெட்டன் ஜெர்மனி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஞானபூரணி ஐயாத்துரை அவர்கள் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று தனது எழுபத்தி ஒன்பதாவது வயதில் ஜெர்மனியில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ஐயாத்துரை பொன்னம்மா தம்பதியினரின் பாசமிகு மகளும், காலம் சென்ற தம்பையா மாணிக்க வாசகர் அவர்களின் பாசமிகு மனைவியும், ஜெயசுதா, ஜெயலதா, ஜெயகவிதா, ஜெயராகுலன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், விக்னராஜா, ஜெயரத்னசிங்கம், உதயராஜ், தாட்சாயினி ஆகியோரின் பாசமிகு மாமியும், வின்சி, ஜவின், ஜெரோமி, நெஹோமியா, பெனாயா, யோவில், தைரா, சனா, சரியன் ஆகியோரின் அன்புமிகு பாட்டியும், காலம் சென்ற பத்மாவதி, மேனகா, தவராணி, தவராஜா, பாஸ்கரராஜா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான சிவபாத சுந்தரம், குமாரசிங்கம் மற்றும் திருநாவுக்கரசு, லோகேஸ்வரி, பவானி, காலம் சென்ற திருநாவுக்கரசு, திருஞான சம்பந்தர், காலம் சென்ற சுந்தரமூர்த்தி, ராஜேஸ்வரி, காலம் சென்ற திருப்பதி, அருந்ததி, சேக்கிழார், பகவதி ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.